எல்லா புகழும் இறைவனுக்கு. ஆனந்த் எல் ராய் இவரோட டைரக்ஷனில் ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக்கில் குல்ஷன் குமார் டி சீரிஸ் இவங்களுடைய தயாரிப்பில் Dhanush, KritiSanon, நம்ம பிரகாஷ் ராஜ் இவங்க எல்லாம் நடித்து வெளியே வந்திருக்கிற தேரே இஷ்குமே. இந்த படத்துக்கு ஏன் தமிழ் டைட்டில் கொடுக்கலான்னு தெரியல. ஆனால் ஏற்கனவே அவங்க எடுத்த ரெண்டு படத்துக்குமே கல்யாண கலாட்டா, அம்பிகா பற்றிலாம் டைட்டில் வச்சு கொடுத்துருந்தாங்க. பட் இந்த படத்துக்கு தமிழ் டைட்டில் கொடுக்கல. இதை ஏன்னு நம்ம ஆட்களும் யாரும் கேட்கவே இல்லைன்னு நினைக்கிறேன் நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து. சரி, இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெருசாக புதுசாக கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது. தன்னுடைய எக்ஸ்பெரிமெண்டலுக்கு, தன்னுடைய சோதனைக்கு வந்து பார்த்திங்கன்னா Dhanush ஐ பயன்படுத்திக்கிறாங்க அவங்க KritiSanon. அவங்கள இவர் சீரியஸாக காதலிச்சிடுறாரு. இவங்க அப்பா கிட்ட அந்த காதல் போகுது, அவர் போய் படிச்சுட்டு பெரிய ஆளாவான்னு சொல்லி அனுப்பி விட்றாரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது அந்த கதை. இவங்க சேரலை அப்படிங்கிறது நம்ம படம் ஸ்டார்ட் பண்ண ஒரு 10 நிமிஷத்துல தெரிஞ்சிடும். நம்ம வந்து என்ன மைண்ட் செட்டோட இந்த படத்துக்குள்ளே போகிறோம். KritiSanon உம் Dhanush உம் ரெண்டு பேரும் ஜோடி. நம்ம பாட்டெலாம் சாங்ஸ்லாம் பார்த்துருக்கோம், சீன்ஸ்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா. ஆனால் அங்கே நம்ம ஓப்பனிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா KritiSanon ஐ தனியாகவும் Dhanush ஐ வேறு இடத்துலையும் நம்ம காட்டுறதுனால நமக்கு அங்கேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா அது சர்ப்ரைஸ் போயிடுது. Dhanush உம் KritiSanon உம் ஒன்றும் சேரல, இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, சும்மா பிரிஞ்சு போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் நமக்கு அப்பயே வந்துடுது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு லைன் கூட கதையை கூட நான் சொன்னேன், நமக்கு அந்த ஒரு சர்ப்ரைஸ் கிடைக்கல அப்படின்னு தான் சொன்னேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா எனக்கு Dhanush ஐ பொறுத்த வரைக்கும் நாம் பல படங்களில் பார்த்துருப்போம். ஒரு ஃபேமிலி ட்ராமா வந்து பார்த்திங்கன்னா அது அசுரனாக இருக்கட்டும், கர்ணனாக இருக்கட்டும், பிரித்து மேய்ஞ்சிருப்பா, அப்படி எக்ஸலண்ட்டான ஒரு நடிப்பை கொடுத்துப்பாப்புல. ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இன்னும் இந்த லவ் ஸ்டோரி அப்படின்னு பார்க்கும்போது இது மயக்கம் என்னவாக இருக்கட்டும், குட்டி மாதிரியான படங்களாக இருக்கட்டும், அவர் ஆரம்பத்தில் நடித்த காதல் கொண்டனா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த லவ் எமோஷனில் வந்துட்டு வேறு மாதிரி பண்ணியிருப்பார். அவர் ரியாக்ஷனில் சின்ன சின்ன ரியாக்ஷன்லாம் தேட்டரில் கிளாப் பண்ணலாம். இந்த படத்தில் அது எல்லாமே இருக்குது, அது எல்லாமே இருக்குது. Dhanush ஐ பொறுத்த வரைக்கும் இதையெல்லாம் செய்வோம், அது நமக்கே தெரியும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது Dhanush வேறு லெவல் நடிப்பு. பட் அந்த சிகரெட் அடிக்கிற எந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா Dhanush க்கு பொருத்தமாகவே இல்லை. ஏதோ சிகரெட் பிடிக்க தெரியாதவன் சிகரெட் பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. பல இடங்களில் ரஜினிகாந்தை ஞாபகப்படுத்துறாரு அந்த சிகரெட்டை பற்ற வைக்கும் போதெல்லாம். ஒரு கலகலப்பான கதைன்னு சொல்ல முடியாது. அடித்தடியாக தான் ராவாக தான் ஆரம்பத்துலேருந்து பாதி படம் வரைக்கும் போகுது. நடுவில் லவ் எமோஷனெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சீன் கொண்டுட்டு வராங்க. பட் அதெல்லாம் அந்த அளவுக்கு இருக்கான்னு கேட்டால் இல்லை. பட் அதெல்லாமே காணாமல் போயிடுது அப்படின்னு சொல்லலாம். நம்ம KritiSanon உடைய அழகில், அவங்க அழகானுடைய நடிப்புலேயும் சரி, டப்பிங் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. பட் ஒரிஜினல் வேர்ஷன் தான் நான் பார்த்தது. உண்மையிலேயே வேறு லெவல் KritiSanon. நான் இதுக்கு முன்னே பல படங்கள் அவங்க படம் பார்த்துருக்கேன். நான் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஏஞ்சல் மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக காமிச்சிருக்கிறாரு ஒளிப்பதிவாளரும் இந்த படத்தோட இயக்குனர்.
ஆனந்த் எல் ராய் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக காமிச்சார். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்தது Dhanush ஐ விட்டுட்டு KritiSanon விட்டு அடுத்து பார்த்தா எக்ஸ்ட்ரானரியான ஒரு நடிப்பு. அந்த அளவுக்கு எல்லார் காலையும் வந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு பிரகாஷ் ராஜ் நடிப்பாரா, ஏன் இப்படிலாம் பண்ணாருங்கிற சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடிப்பில் மனுஷன் வேறு லெவல் அடுத்த ரேஞ்சுக்கு போயிட்டாருன்னு சொல்லலாம். கமலஹாசன், சிவாஜின்னு இன்னமும் நம்ம சுற்றிட்டு இருக்கிறத அதை விட பெரிய பெரிய நடிகர்கள்லாம் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க அப்படின்னு பெருமைப்படுற அளவுக்கு ஒரு நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலை AR Rahman. பின்னணி இசை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பிரித்து மேய்ஞ்சிருக்கிறாரு. இந்த படத்தில் AR Rahman AR Rahman தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பாடல்கள் சொல்லலாம். ஒரு 6-7 பாட்டு படத்தில் நம்ம ஆடியோவில் கேட்டாலும் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பேக்ரவுண்ட் சாங்ஸாக தான் வருது, எல்லாமே மாண்டேஜ் சாங்ஸ் தான். ஓப்பனிங் சாங்கும் அந்த ஆவாரா அந்த பாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல். உண்மையிலேயே இன்னொரு ஏ அஜ்நபி இந்த இதில் தில்சேலா பண்ணாங்களே, அது தமிழில் கூட பூங்காற்றிலே வந்துச்சு இல்லையா, அதே மாதிரி இன்னும் ஒரு பூங்காற்றிலே அந்த ரகம் பாட்டு தான் அந்த ஆவாரா. வேறு லெவல் சாங். படம் கிளைமேக்ஸ் அப்படி இப்படின்னு போட்டு கொண்டுட்டு போய் சொதப்பி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் ஒரு நல்ல எமோஷ்னல் ட்ராமா பார்க்கலாம் கண்டிப்பாக. நீங்கள் பார்க்குறது பார்க்காத உங்கள் விருப்பம். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.